Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ ப்ளஸ் வந்து சஹர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். அது ஒரு ரேண்டமாக, ஓகேவா? ஸோ வந்து அடுத்தடுத்த டேஸ் என்னால் ஷூட் பண்ண முடியல, உடம்பு சரியில்லை. ஸோ டூ த்ரீ டேஸாக ஒரே ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போயிட்டுருக்கனால ஷூட் பண்ண முடியல. ஸோ இது வந்து நெயில் கோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் சிஸ்டர் சொல்லியிருந்துச்சு. ஸோ ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கலர் பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் ஒரு மெஹந்தி ட்ரை பண்ணோம்ல, ஸோ அந்த மாதிரியே நல்லா கெட்டியாக இருந்துச்சு. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு வந்து நார்மல் கோன் அந்த மாதிரி தான், ரொம்ப லிக்யூடாலாம் இருக்காது இது. ஸோ நார்மலாக ஒரு க்ரீமாக இருக்குல்ல, அந்த சாரி அந்த க்ரீம் தான், க்ரீம் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஸோ அந்த நெயில் கோன் வந்து நல்லா லிக்யூடாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு ஜெல் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா ரெட் கலரில் ரெட்டிஷாக இருக்குது. ஸோ நான் இது போட்ட உடனே என்ன நினச்சேன் அப்படின்னா, ஓகே இது வச்சு இது போட்ட உடனே நம்ம நெயில் வந்து என்னாகும் அப்படின்னா இதே ரெட் கலரில் மாறிடும் அப்படின்னு தான் நினச்சேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தங்கச்சிக்கிட்ட நெயில் எல்லாம் கொடுத்து போட்டுட்ருந்தேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து என்னென்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் கலரே வருது. ஸோ இது போட்ட உடனே வந்து உங்களுக்கு கலர் வராது. போட்ட உடனே ப்யூர் ஒயிட்டாக அவங்க நெயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ப்யூர் ஒயிட்டாக தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு ப்ளஸ் எல்லோயிஷ் கலரில் வந்து இருக்குது. பட் வந்து எனக்கு வந்து ரொ சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா வந்து எனக்கு நான் ஆசைப்பட்டது எப்படின்னா, நம்ம இந்த இந்த நெயில் கலரில் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும் வரும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் வச்சேன். பட் வந்து எனக்கு அப்படி கிடைக்கல அவுட்புட். ஸோ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக பொறுமையாக வச்சு முடிச்சுட்டு இது வந்து நெயில் கோன் அப்ளை பண்ணால் எனக்கு ஒரு டவுட்டு, நான் நெயில் கோன் அப்ளை பண்ணால் இதுக்கப்புறம் வேறு ஏதாவது அப்ளை பண்ணணுமா, ஒருவேளை நான் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேனா அதனால தான் வந்து எனக்கு அவுட்புட் சரியாக வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா நான் வந்து நெயில் கோன் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க, உங்களுக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு அடுத்தடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நெயில் கோன் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ஓகே நல்லா அவுட்புட் வரும் தான் ட்ரை பண்ணேன். பட் வந்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் கலரே வந்துச்சு. ஒருவேளை இந்த மெஹந்தியோட அவுட்புட் தான் இது போல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது நெயில் கோனெல்லாம் பிராண்டட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ நெயில் கோன் அதாவது ஃபுல்லாக நம்ம விரல் ஃபுல்லாக வைக்காமல் அந்த நெயிலுக்கு மட்டும் வைக்கணும் அப்படின்ற ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சிருச்சு.
பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து உடனே கழுவாமல் கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆனால், சும்மா ஒரு ஆசை தான், ட்ரை ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலர் கிடைக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறமா போய் வாஷ் பண்ணேன். பட் வச்ச அன்னை வாஷ் பண்ண உடனே கொஞ்சம் லைட் எல்லோ கலரில் இருந்துச்சு. லைட் எல்லோ கலரில் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அன்றைக்கி டே ஃபுல்லாக ஈவினிங், நைட்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து எனக்கு நான் இப்போ வந்து என்ன கலரில் இருக்குன்னா ஆரஞ்சு ப்ளஸ் எல்லோயிஷ் கலரில் வந்து இருக்குது என்னோடய நெயில். ஸோ நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் வந்து டைம் இல்லை, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவுட்புட் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தனால எனக்கு பிடிக்கல. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து உங்களுக்கு கலர் தெரியும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரியாவோட எக்ஸாம்ஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ இவ்வளோ புக்ஸு ப்ராஜெக்ட்ஸ்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க, ஏன்னா ஆனுவல் எக்ஸாம் போய்கிட்டு இருக்கனால. ஸோ வந்து இருக்கிற எல்லா புக்ஸையும் வச்சு எது ஏதோ சப்ஜெக்ட் இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரே நாள் உட்காந்து படிச்சுட்ருக்கு. சரி படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஸோ அன்றைக்கி டே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா அப்படின்னா டுவெண்ட்டி தேர்ட் நைட்டு மாஷாலா அந்த மூன் வந்து சஹர் டைமில் இந்த மூன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நமக்குனால இப்படி க பார்க்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த வியூ. ஸோ அதோட கொஞ்சம் ஷூட் பண்ணிவிட்டு ஒயிட் ஷூட்டில் தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா பார்த்தா தான் கிளியர் ஆகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் நார்மல் இதில் வச்சு ஷூட் பண்ணேன். ஒயிட் ஷூட் எப்படி கிளியர் கிளிக் ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ எனக்கு அந்த வியூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப பிளிஸ்ஸாக இருந்துச்சு அந்த மார்னிங். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஃப்தாருக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து எதுவுமே பண்ணலை, உடம்பு சரியில்லாதனால. ஸோ நோம்பு கஞ்சி, ஸ்நாக்ஸு, கொஞ்சம் ரஸ்னா மட்டும் டேங் வந்து இருந்துச்சு. ஸோ டேங் குடித்தா என்னென்னு தெரியல, கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் எனக்கு. எனக்கு வந்து பர்சனலாக அது பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா இனிப்பு போண்டா இப்போ வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருந்தோம். நம்ம எப்பவுமே ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்குறதுல இனிப்பு போண்டா ட்ரை பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இந்த இஃப்தார்லாம் போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த last ten days வந்து நம்ம வேறு வேறு நல்ல அமல்கள் செய்கிறதுல தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமே தவிர நம்ம ச கிச்சனில் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது என்னை என்னை பொறுத்தவரை. ஸோ இது வந்து சஹரோட விலாகு. இது வந்து கனவா ஃப்ரை, அப்புறம் கனவா குழம்பு போட்டு சாப்பிட்டது. ஸோ வந்து இது எங்கள் பெரியம்மா வீட்டில் மேக் பண்ணது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட்டு. கிரேவி பிடிச்சிருந்துச்சி, குழம்பு வந்து நார்மல் டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஸோ வேறு சைட் டிஷ் எதுவுமே இல்லை. ஸோ ஒரு வழியாக சஹர் முடிஞ்சிச்சு. Thank you so much for வாட்சிங்.